ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளுக்கான தேவனுடைய வார்த்தை, கர்த்தர் உன்னை தமக்கு சொந்தமாயிருக்கும்படி தெரிந்து கொண்டார். உபாகமம் 7ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். இந்த வார்த்தையிலிருந்து நாம் ஒரு காரியத்தை அறிந்து கொள்ள முடிகிறது. ஆண்டவர் நம்மை அவருக்கென்று செலக்ட் பண்ணியிருக்கிறார், தெரிந்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்க ஆங்கில வேதாகமத்தில் வாசித்தீர்கள் என்றால், has chosen you to be his people என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவர் உங்களை தமக்கு சொந்தமாக தெரிந்து கொண்டிருக்கிறபடினால் அவர் உங்களை நிச்சயம் கைவிடுகிற தேவன் அல்ல. ஒவ்வொரு நிமிஷமும் உங்களை கண்ணோக்கி பார்த்து உங்களை ஆசிர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக.